உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி முதல் நாம் திரு அவதார படலத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். அதாவது வைணவ சித்தாந்தத்தில் அல்லது சம்பிரதாயத்தில் இறைநிலையை 5 வகையாக சொல்வதுண்டு. இது நம்முடைய தமிழ் பண்டைய நூலான தொல்காப்பியத்திலும் திருமால் வழிபாடை பற்றி சொல்ல குறிப்பு நிறையாக இருக்கிறது. அதாவது மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் சொல்லக்கூடிய அப்ப திருமால் வழிபாடு இருந்திருக்கிறது அப்படின்னு நம்மளுடைய பண்டைய நூலான தொல்காப்பியம் சொல்கிறது. அப்படி ஒரு நில வழிபாடாக இருந்து அது ஒரு சமயமாக மாறி அந்த சமயத்தின் 5 நிலை தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு அந்த கடவுளுடைய நிலையை வந்து 5 வகையாக சொல்வதுண்டு. அதாவது பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்வது. இதை வந்து அழகா நம்முடைய பேராசிரியர் மாப்பே சீனிவாசன் ஐயா தமிழ் படுத்தி கொடுத்திருக்காங்க. அதாவது பாட்டு கேட்கும் இடம், கூப்பாடு கேட்கும் இடம், வந்து குதித்த இடம், வளைத்த இடம், ஊட்டும் இடம் அப்படின்னு. அதாவது பாட்டு கேட்கும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரவாசுதேவர் நித்திய சூரிகளால் சூழப்பட்டு நித்தியமும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இடம் வந்து பாட்டு கேட்கும் இடம், அதான் வந்து பரம். அடுத்தது வந்து வியூகம். வியூகம் அப்படிங்கிறது திருமால் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலை சொல்லக்கூடியது. அதாவது கூப்பிடி கேட்கும் இடம், ஆதி மூலமே அப்படின்னு அந்த கஜேந்திரன் யானை கூப்பிட்ட போது யார் வந்து காப்பாத்தினாங்க அப்படின்னா அந்த திருமால் தான் வந்து காப்பாத்தினார். அது வந்து இரண்டாவது சொல்லக்கூடிய நிலை, கூப்பிடி கேட்கும் இடம், வியூகம் அப்படின்னு. அடுத்தது வரக்கூடிய விபவம். விபவம் அப்படின்னா வந்து குதித்த இடம் அப்படிங்கிற, வந்து குதித்த இடம்னா மேலிருந்து கீழே குதித்த இடம். அதுதான் நாம பார்க்கக்கூடிய இந்த திரு அவதார படலம், மேலிருந்து கீழே குதித்தது. தயரதன் மகனாக அவதரித்த ராமன் கிருஷ்ணனாக பல அவதாரம் மேலிருந்து குதித்த இடத்துல அதுல வந்து இந்த அவதாரம் ராமனாக அவதரித்த இடத்தை சொல்லுது. நான்காவதாக அதாவது வளைத்த இடம், நம் ஒவ்வொருக்குள்ளும் எல்லா உயிர்களுக்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய மறைபொருளாக இருக்கக்கூடிய இறைத்தன்மையை சொல்வது. கடைசியாக இருக்கக்கூடிய அர்ச்சை, அதாவது அர்ச்சாவதாரம், ஊட்டும் இடம்னு சொல்லக்கூடியது. அதாவது கடவுள் இல்லங்களிலும் கோயில்களிலும் இருக்கக்கூடிய அர்ச்சையாக இருக்கக்கூடிய படமாக இருக்கட்டும் அல்லது சிற்பமாக இருக்கட்டும், அந்த 5 நிலைகளை வந்து வைணவ சித்தாந்தம் வந்து சொல்லுது. அதுல வந்து மூன்றாவது நிலை திரு அவதார படலம், அதாவது ராமனாக அவதரித்ததை பற்றி இந்த படலத்துல வந்து பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட 139 பாடல்கள் பள்ளத்தூர் திரு பழனியப்பன் அவருடைய உரையில். சில பதிப்புகள்ல பாடல்களுடைய அந்த எண்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இந்த எண்ணம் நான் எடுத்துக்கொண்ட பேச்சுக்கு பெரும்பாலும் பள்ளத்தூர் பழனியப்பன் அவருடைய உரையைத்தான் எடுத்தது. அதுல வந்து 139. இந்த 139 பாடலும் இப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்குன்னா, முதல்ல தயரதன் தனக்கு மகப்பேர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வசிஷ்டரிடம் முறையிடக்கூடிய அப்படி ஒரு அதிலிருந்து ஆரம்பித்து தன்னுடைய ஞான திருஷ்டியினால் தயரதனுக்கு மகனாக பிறப்பான் அப்படின்னு அதை தெரிந்து கொண்டு கலைக்கோட்டு முனிவனின் மூலமாக ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து, அப்புறம் அஸ்வமேத யாகம் செய்து, அதன் மூலமாக அந்த குழந்தைகள் அவதரித்தல், 4 பேரை அவதரித்தல், அதற்கு பெயர் சூட்டல், அப்புறம் ராமனுடைய தயாளு குணம் எப்படி இருக்கிறது, அந்த குழந்தைகள் எப்படி இனிதாக வளர்ந்தார்கள் அப்படின்னு இந்த 139 பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதில் சில பாடல்கள் எடுத்து சிந்திப்பதாக நோக்கம். அந்த வகையில் முதல் பாடல், அதாவது பாடல் செல்வதற்கு முன்னால் நாம் முன்னாடியே சிந்தித்தோம் ஒரு முறையில் நாட்டு படலம் மற்ற படலத்தில் பார்க்கும்போது இதுவரைக்கும் நம்ம பார்த்த 5 படலகம், கடவுள் வாழ்த்து, ஆற்று படலம், நாட்டு படலம், நகர படலம், அரசியல் படலம். இப்போ வந்து திரு அவதார படலம். அதுல ஒரு இடத்துல வந்து அதாவது மூல நூலிலிருந்து நிறைய வேறுபட்டிருக்கிறார் கம்பர் அப்படின்னு சான்றோர்கள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 800 இடத்தில் வந்து கம்பன் வந்து கதையை போக்கை மாற்றி இருக்கிறார்னு. அப்படி முதல் பாடலாக இந்த பாடலையே கதை போக்கு சற்று மாறி இருக்கிறது. அதாவது சொல்லக்கூடிய செய்தி எப்படி இருக்குன்னு மிக அழகாக இருக்கு. முதல்ல நம்ம பாடலை பார்ப்போம், அதற்கப்புறம் அதுக்கு பொருள் போவோம். ஆயவன் ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது தொல்பெரும் தாயரும் தந்தையும் தவமும் அன்பினால் மேயவான் கடவுளும் பிறவும் வேறும் நீ அப்படிங்கிறார். அதாவது ஆயவன், ஆயவன் அப்படின்னா யாரு? அத்தன்மையை உடையவன். எத்தகைய தன்மையை உடையவன்? இது நம்ம முன்னாடி அரசியல் படத்துல போன வாரத்துல கடைசியாக பார்த்த பாடல். ஏ என எழுபகை எங்கும் இன்மையினால் வரக்கூடிய வையகம் முழுவதும் வரிஞன் ஓம்புமோர் செய்யன காத்து இனிது அரசு செய்கின்றான். அதாவது ஒரு ஒரு தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாயி எப்படி தன் நிலத்தை பொத்தி பொத்தி பாதுகாப்போனோ அந்த உலகத்தை அப்படி இந்த உலகத்தை பாதுகாக்கக்கூடிய தயரதன், அதான் வந்து ஆயவன். அத்தகைய தன்மையுடைய தயரதன் ஆயவன் ஒரு பகல், அதாவது ஒரு நாள் என்ன பண்றான், அயனையே நிகர், அதாவது அயன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா, பிரம்மாவுக்கு நிகராக இருக்கக்கூடிய தூய மாமுனிவனை தொழுது, தூய மாமுனிவன் சொல்லக்கூடிய வசிஷ்டரை தொழுது என்ன பண்றான், தொல்குல தாயரும் தந்தையும் தவமும், அதாவது எங்களுடைய குலத்திற்கான தாயாகவும் தந்தையாகவும் தவமாகவும் அன்பினால் மேயவான் கடவுளும் கடவுளாகவும் இருக்கக்கூடிய மற்றும் பிறவும் வேறும் நீயாக இருக்கக்கூடிய தயரதன் அந்த வசிஷ்டரை தொழுதான். அதாவது குருமுகமாக சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 800 இடங்களில் கம்பன் வந்து கதை போக்கை மாற்றுகிறான். கதையுடைய அந்த சின்ன சின்ன மாற்றங்களாக இருக்கட்டும், பெரிய மாற்றங்களாக இருக்கட்டும். மூல நூலாக இருக்கக்கூடிய வால்மீகியில இந்த பாடல் எப்படி வருதுன்னா, அதாவது தயரதனுடைய அரசவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் சுமந்திரன் வந்து இதை ராமன் தான் பிறக்க போகிறான் உங்களுக்கு அப்படின்னு ஒரு முனிவர் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு அதை வந்து தயரதனிடம் சொல்லி அதற்கு பிறகு கலைக்கோட்டு முனிவனை அழைத்து யாகம் செய்து குழந்தை பிறந்தது அப்படின்னு. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தேவ ரகசியத்தை ஒரு அமைச்சர் மூலமாக தெரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்காதுன்னு கம்பன் வந்து இந்த படலத்துல வந்து ஒரு இடத்துல கூட சுமந்திரனை வந்து உள்ள கொண்டு வரவே இல்லை. அது வந்து ஒரு முற்றிலும் ஒரு மாறுபட்ட கண்ணோட்டமாக பார்க்கப்படுகிறது. இன்னொன்னு, எதுவா இருந்தாலும் நம்முடைய சம்பிரதாயத்தில் வந்து குருமுகமாகத்தான் பார்க்க வேண்டும். தனக்கு புத்திரவாக்கியம் இல்லை, மகப்பேறு இல்லை அப்படின்னு அப்பேற்பட்ட பிரம்மாவிற்கு நிகராக சொல்லக்கூடிய, பிரம்மாவின் மானபுத்திரமாக சொல்லக்கூடிய வசிஷ்டரை அணுகிதான் தன்னுடைய குறைகளை சொன்னான் அப்படின்னு முதலிலேயே ஒரு முத்தாய்ப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து வசிஷ்டரை வந்து வசிஷ்டர் மூலமாக, ஏன்னா ராமன் பிறக்க போகிறான் அப்படின்னு தன்னுடைய ஞான திருஷ்டியினால் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் கலைக்கோட்டு முனிவரை கொண்டு அமைத்து அந்த புத்திர காமேஷ்டி யாகம் அல்லது அஸ்வமேத யாகம் செய்து அதன் மூலமாக பிள்ளை பிறக்கும் அப்படின்னு அந்த தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டான். அதற்கு ஏதுவாக அவன் வந்து வசிஷ்டரை அணுகினான்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். ஆயவன் ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது தொல் தொல் தொல்குலத் தாயரும் தந்தையும் தவமும் அன்பினால் மேயவான் கடவுளும் பிறவும் வேறும் நீ அப்படிங்கிற. மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.